தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் தனது தேர்தல் பரப்புரையை இன்று திருச்சியில் ஆரம்பித்திருக்கிறார். திருச்சி மரக்கடை மார்க்கெட்டில் சுமார் 20 நிமிடங்கள் விஜய் தனது பரப்புரையை மேற்கொண்டார். பரப்புரையில் அவர் பேசியிருப்பதாவது: நல்ல காரியங்களுக்கு ஒரு சில மண்ணை தொட்டால் நல்லதென பெரியவர்கள் சொல்வார்கள். அப்படி திருச்சியில் தொடங்கினா எல்லாமே திருப்புமுனையாக அமையும்னு சொல்வாங்க. அதுக்கு நிறைய உதாரணம் இருக்கு. அறிஞர் அண்ணா அவர்கள் முதல் முறையாக தேர்தலில் நிற்கணும்னு நினைச்சது திருச்சியில்தான். எம்ஜிஆர் அவர்கள் முதல் மாநில மாநாட்டை நடத்தியது திருச்சியில்தான். கொள்கை தலைவர் பெரியார் வாழ்ந்த இடம், கொள்கையுள்ள மண் திருச்சி என்று திருச்சியை ஏன் பரப்புரை தொடங்குவதற்காக தேர்ந்தெடுக்க காரணம் என்று பேசியிருந்தார். அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள ஜனநாயக போருக்கு தயாராவதற்கு முன் உங்களை சந்திக்க வந்துள்ளேன் என்று தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் பேசியிருந்தார். அதோடு ஆளும் திமுகவிற்கு அடுக்கடுக்கான கேள்விகளையும் கேட்டிருந்தார். டீசல் விலை லிட்டருக்கு ரூபாய் 3 குறைப்பு என்னும் வாக்குறுதி என்ன ஆனது? மாணவர்களின் கல்விக்கடன் ரத்து என்னும் வாக்குறுதி என்ன ஆனது? அரசு வேலையில் பெண்களுக்கு 40% இடஒதுக்கீடு என்னும் வாக்குறுதி என்ன ஆனது? அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் என்னும் வாக்குறுதி என்ன ஆனது? மின்கட்டண கணக்கீடு மாதந்தோறும் எடுப்பதாக கூறிய வாக்குறுதி என்ன ஆனது? அரசு பணியில் காலியாக உள்ள 2 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றீர்களே, திமுக தேர்தல் வாக்குறுதிகளை எதுவும் நிறைவேற்றவில்லை என்று அடுக்கடுக்காக புகார் அளித்தார் விஜய். திமுகவை சேர்ந்தவருக்கு சொந்தமான மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடைபெற்றுள்ளது. பேருந்தில் பெண்களை இலவசமாக அனுமதித்துவிட்டு ஓசி ஓசி என்று சொல்லி காட்டுகிறீர்கள். எல்லோருக்கும் 1000 ரூபாய் தருவதில்லை, கொடுத்த சிலருக்கும் சொல்லி காட்டுகிறீர்கள். கல்வி, மின்சாரம், மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகளை தமிழக வெற்றிக் கழகம் செய்து கொடுக்கும். பெண்கள் பாதுகாப்பில் சட்ட பிரச்சனைகளில் நோ காம்ப்ரமைஸ். நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதையே நாங்கள் சொல்வோம். திருச்சியில் மக்கள் பிரச்சனைகளை தீர்க்காமல் மணல் அள்ளுவதில் திமுக அரசு நன்றாக காசு பார்க்கிறது. அரசு வேலைவாய்ப்பில் பெண்களுக்கு 40% இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் என்று திமுக சொன்னது செய்ததா? இப்படியே நம்ம கேள்வி கேட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். திமுகவினரிடம் இருந்து எந்த பதிலும் வரப்போவதில்லை என்று திமுகவிற்கு எதிராக தன்னுடைய ஆதங்கத்தை பரப்புரையில் வெளியிட்டிருந்தார் விஜய். பரப்புரையின் இறுதிக்கட்டமாக கல்வி, மின்சாரம், மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகளை தமிழக வெற்றிக் கழகம் செய்து கொடுக்கும். பெண்கள் பாதுகாப்பில் சட்ட பிரச்சனைகளில் நோ காம்ப்ரமைஸ். நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதையே நாங்கள் சொல்வோம். வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் என்று பேசி முடித்திருந்தார் விஜய்.